அனைவருக்கும் வணக்கம் நண்பா. Welcome back to our TN வேலைவாய்ப்பு சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது இந்து சமய அறநிலையத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு அப்படின்றது வந்திருக்கு. ஸோ என்னென்ன போஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜூனியர் அசிஸ்டன்ட், கிளர்க்கு போன்ற பதவிகள். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா அடிஷனலாக என்னென்ன போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்றதில் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எயித்துலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எனி டிகிரி முடிச்சவங்க வரை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ போஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த கல்வி தகுதி அப்படின்றது சேஞ்ச் ஆகும். அது என்னென்ன கொடுத்துருக்காங்க, சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 20,600 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் எப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பா. சேனலுக்கான லிங்க் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதன் மூலியமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நம்ம எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது அதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம்ன்றது இப்படி தான் இருக்கும். ஸோ பதவியின் பேர் அப்படின்றது முதல்ல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம் அப்படின்றது மென்ஷன் பண்ணிருங்க. ரைட் சைடு உங்களுடைய ரீசெண்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ அப்படின்றது ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பெயர் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. உங்களுடைய முழு நேம் வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டரில் எழுதிருங்க. ஸோ அந்த மிஸ்டேக் இல்லாமல் எழுதிருங்க இன்சியலோட. அதே மாதிரி தந்தை, கணவர், பாதுகாவலர் பேர் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து தந்தைன்னா வந்து பார்த்தீங்கன்னா தந்தை பேர் அப்படின்னு மென்ஷன் பண்ணிருங்க. இல்லை கணவர்ன்றதா கணவர் பேர் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிருங்க. அடுத்து பிறந்த தேதி மற்றும் வயது, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. இப்போ என்ன ஏஜ், அதாவது பார்த்தீங்கன்னா பள்ளி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. அதாவது ஸ்கூல் சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அதாவது 10th 12th mark sheet இருக்குல்ல, அதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அப்படின்றத மென்ஷன் ஆயிருக்கும். ஸோ அதற்கான அந்த சான்றிதழ் இணைக்கணும். அதாவது பிறந்த தேதி, அதாவது உங்களுடைய நாள், மாதம், வருடம் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணிடுங்க. மற்றும் வயது, இப்போ கரண்ட்டாக உங்களுக்கு என்ன ஏஜ் அப்படின்றது கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கான டாக்குமெண்ட் வந்து நீங்கள் அந்த ஸ்கூல் சர்டிஃபிகேட் அப்படின்றது நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது மார்க் ஷீட் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாலினம் கேட்டிருக்காங்க. ஸோ ஆண் பெண் கொடுத்துருக்காங்க, அதை டிக் பண்ணிருங்க என்னன்றது. அடுத்து நிரந்தர முகவரி, அதாவது இப்போ நீங்கள் கரண்ட்டாக என்ன அட்ரஸில் இருக்கீங்களோ அந்த அட்ரஸ் அப்படின்றது நீங்கள் அதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து 12 இலக்கங்களை கொண்ட ஆதார் அட்டை எண், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பர் வந்து நீங்கள் மிஸ்டேக் இல்லாமல் அந்த காலத்தில் வந்து எழுதிருங்க. அதற்கான அந்த ஜெராக்ஸ் அப்படின்றது நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து உங்களுடைய மொபைல் நம்பர், இப்போ நீங்கள் கரண்ட்டாக என்ன மொபைல் நம்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ ஆக்டிவாக இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் கொடுங்க. ஸோ கம்யூனிகேட் பண்ணுறது ஒன்று மொபைல் நம்பரில் இல்லை மெயில் ஐடியில் கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டுமே ஆக்டிவாக என்ன இருக்கோ அதை கொடுங்க. அடுத்து மின்னஞ்சல் முகவரி கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய இமெயில் ஐடி அப்படின்றது மிஸ்டேக் இல்லாமல் அந்த பாக்ஸில் வந்து எழுதிருங்க. அடுத்து மதம் கேட்டிருக்காங்க. ஜாதி சான்று நகல் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்றாங்க. ஸோ மதம் அப்படின்றத நீங்கள் கொடுத்துட்டு அதுக்கான கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அது வந்து நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து விண்ணப்பதாரர்கள் 1/7/2024 அன்று 18 வயது பூர்த்தி அடைந்தவராகவும் 45 வயதிற்கு மேற்பட்டவராகவும் இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ்ன்றது 1/7/2024 பிரகாரம் கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ அன்றைக்கி 18 வயசுன்றது கம்ப்ளீட் ஆகிருக்கும். 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிடுங்க. அடுத்து கல்வி தகுதி கேட்குறாங்க பாருங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா நிர்ணயிக்கப்பட்ட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும். அதாவது நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதற்கான ஒரு கல்வி தகுதின்றது கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ அடுத்து நம்ம அதை ஃபர்தராக பார்க்கலாம். நீங்கள் என்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்களோ அதுக்கு தகுந்த அந்த சர்டிஃபிகேட் அப்படின்றது நீங்கள் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ணிருங்க. என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபில் பண்ணுங்கள். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து வந்து பார்த்தோன்னா இதர தகுதிகள் அதே இருப்பின் இணைக்கப்பட வேண்டும். அதாவது உங்களுக்கு அடிஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து அரசிதழ் பதிவு பெற்ற அதிகாரியிடமிருந்து 1/12/2024 பின்னர் பெறப்பட்ட நன்னடத்தை சான்று இணைக்கப்பட வேண்டும். அதாவது நன்னடத்தை சான்று வந்து பார்த்தீங்கன்னா இணைக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் 1/12/2024 அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் பதிவு பெற்ற ஒரு ஆஃபீஸர்கிட்ட வந்து நீங்கள் அந்த சைன் வாங்கி அதை வந்து அட்டாச் பண்ண அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து நன்னடத்தை சான்று இறுதியாக பயின்ற பள்ளி கல்லூரி பெறப்பட்ட சான்று நகல். அதாவது நீங்கள் லாஸ்ட்டாக வந்து ஸ்கூலில் காலேஜ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அங்கே வந்து நன்னடத்தை சான்று அப்படின்னா அதற்கான அந்த ஜெராக்ஸ் காப்பி அப்படின்னு அட்டாச் பண்ண அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து குற்றவியல் நடவடிக்கை இருப்பின் அதன் விவரம், அதாவது பார்த்தீங்கன்னா ஏதாவது கேசஸ் இருக்குது அப்படின்னா அதோடைய டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் மென்ஷன் பண்ண சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். விண்ணப்பிக்கும் பணியில் முன் அனுபவம் இருப்பின் அதன் விவரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் நீங்கள் ஆல்ரெடி இப்போ போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்க, அதில் ஒரு ரிலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதோடைய டீட்டெயில் வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வந்து எழுதிருங்க. அதற்கான சான்றிதழ் நகல் அப்படின்றது நீங்கள் வந்து அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை வேறு ஏதோ ஒரு கம்பெனியில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கான அந்த சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் அப்படின்னு நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். அதாவது இந்து சமய அறநிலையத்துறையில் ஆளுகையின் கீழ் உள்ள முதுநிலை அல்லாத திருக்கோயில் பணியாளர்கள், அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கீங்க ஒரு கோயில் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அதற்கான டீட்டெயில்ஸ் அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணீங்க, என்ன போஸ்டிங்கில் இருக்கீங்க, என்ன டேட்டில் வந்து ஜாயின் பண்ணீங்க, எந்த கோயில், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில் வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா அதை நீங்கள் ஃபில் பண்ண அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருப்பாங்க. கடைசியாக வந்து உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இதை எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு அதாவது உங்களுடைய நேம், அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அந்த தந்தை கணவரில் பாதுகாவலர் பேர் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டுமே ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு அந்த உறுதிமொழி அப்படின்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு விண்ணப்பதாரர் கையொப்பம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு 4 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டேட் மென்ஷன் பண்ணி சைன் வந்து பண்ணிடுங்க. ஸோ இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்மெட் அப்படின்றது. என்ன மாதிரி ஃபில் பண்ணுறது பார்த்துக்கிட்டாச்சு. அதாவது என்னென்ன போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட நேம்ன்றது ஃபஸ்ட்டு நீங்கள் மேலே மென்ஷன் பண்ணிடுங்க. மென்ஷன் பண்ணிட்டு அப்புறம் டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ என்னென்ன போஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ சேலரி, என்னென்ன கல்வி தகுதியெல்லாம் கொடுத்துருக்காங்கிறத அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது திண்டுக்கல் மாவட்டம் பழனிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் பழனிலேருந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 39 விதமான பதவிகள் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான ஏஜ் லிமிட் நம்ம ஏற்கனவே பார்த்துருந்தது தான். 1/7/2024 பிரகாரம் உங்களுக்கு 18 வயது கம்ப்ளீட் ஆகிருக்கும். 45 வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ என்னென்ன போஸ்ட் இருக்குன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இளநிலை உதவியாளர், அதாவது பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட் போஸ்ட்டு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 பணியிடங்கள் அப்படின்றது இருக்குது. இதற்கான சம்பள வீதம் வந்து 18,500 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 58,600 ரூபாய் வரை இருக்கும். இதற்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 10th standard complete பண்ணியிருந்தால் போதுமானது. அதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு விற்பனையாளர், அது வந்து ஒரு 13 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ 18,500 ரூபாயிலேருந்து 58,600 ரூபாய் வரை சம்பள வீதம் அப்படின்றது வர, அதாவது லெவல் 22 வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடியது. ஸோ இதுக்குமே நீங்கள் 10th complete பண்ணியிருந்தால் போதுமானது. அப்புறம் சத்திரம் காப்பாளரில் ஒரு 16 வேக்கண்ட், அதே சேலரி தான் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நீங்கள் 10th complete பண்ணியிருந்தால் போதுமானது, பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுகாதார மேஸ்திரி, அதாவது பார்த்தீங்கன்னா மலைக்கோயிலில் ஒரு 2 பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. சேலரி வந்து 15,900லேருந்து 50,400 ரூபாய் வரை கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து நீங்கள் தமிழில் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அடுத்து சுகாதார மேஸ்திரி, அதில் ஒரு போஸ்ட் இருக்குது. ஸோ சேலரியுமே அதே தான் கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு மொதல் பார்த்த போஸ்ட்டில் இருக்கக்கூடியது. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கல்வி தகுதின்றது நீங்கள் தமிழில் வந்து எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய போஸ்ட் எல்லாமே அதான் கொடுத்துருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா பூஜை மற்றும் காவல், அதாவது உபகோயிலில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ சம்பளம் வந்து 11,600லேருந்து 36,800 ரூபா. அதாவது நீங்கள் தமிழில் வந்து எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி காவல்றதுக்கும் கொடுத்துருக்காங்க, நீங்கள் செக் பண்ணுங்கள். காவலே உபகோயில் கொடுத்துருக்காங்க. உப நிறுவனங்கள் ஒரு 44 வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் மட்டும் போதுமானது கல்வி தகுதி அப்படின்றது. ஒரு துப்புரவு பணியாளர் ஒரு 57 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து 15,900லேருந்து 50,400 ரூபா வரை இருக்குது. அதாவது லெவல் 17 கீழே வரக்கூடியது. ஸோ இந்த போஸ்ட்டுக்கும் நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. அதேமாதிரி உபகோயில் கொடுத்துருக்காங்க. அதாவது மலைக்கோயில் தனியாக வேக்கண்ட் இருக்குது, உபகோயிலுக்கு தனியாக வேக்கண்ட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு அப்ளை பண்ணுங்கள். அடுத்து கால்நடை பராமரிப்பு ஒரு 2 வேக்கண்ட் இருக்குது. 10,000 ரூபாயிலேருந்து 31,500 ரூபா சம்பள வீதம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதற்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எழுத படிக்க தெரிந்தால் போதுமானது. இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து சுகாதார ஆய்வாளர் போஸ்ட்டு ஒரு வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 35,600 ரூபாயிலேருந்து 1,12,500 ரூபா வரை கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் 8th standard pass பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சானிட்டரி இன்ஸ்பெக்டர் ட்ரைனிங் கோர்ஸ் வந்து நீங்கள் கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோட்டலாக ஒரு 252 வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. அடுத்து தொழில்நுட்ப காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது நீங்கள் பேச்சுலர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இன்ஜினியரிங்கில் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனில் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். சம்பள வீதம் வந்து 36,700 ரூபாயிலேருந்து 1,16,200 ரூபா வரை கொடுத்துருக்காங்க. ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. அடுத்து உதவி பொறியாளர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவிலில் கொடுத்துருக்காங்க. அது ரிலவெண்ட்டாக இருக்கக்கூடிய அந்த நீங்கள் டிகிரின்றதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் சிவிலில் வந்து. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 போஸ்ட் அப்படின்றது இருக்குது. அப்புறம் இளநிலை பொறியாளர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜூனியர் இன்ஜினியர்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த மின்சாரம் அந்த இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. அதுக்கு நீங்கள் diploma in electrical engineering complete பண்ணியிருக்கணும். சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 35,900லேருந்து 1,13,500 ரூபா வரை சம்பள வீதம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இளநிலை பொறியாளர், அதாவது ஆட்டோமொபைலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 35,900லேருந்து 1,13,500 ரூபா சம்பள வீதம் கொடுத்துருக்காங்க. டிப்ளமோ இன் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்ல வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப பணியிடங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வரிசையாக வந்து போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து கணினி இயக்குபவர் கொடுத்துருக்காங்க. ஒரு 3 வேக்கண்ட்டு. 20,600 ரூபாயிலேருந்து 65,500 ரூபா வரை சம்பள வீதம் அப்படின்றது இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன கம்ப்ளீட் பண்ணிக்கணும்னா டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் இன்ஸ்டியூஷனில் வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது போக தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து நீங்கள் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆய்வக நுட்புணர், அதாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு வேக்கண்ட் அப்படின்றது. அதுக்கான கல்வி தகுதின்றது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்துருக்காங்க. இது வந்து தொழில்நுட்ப பார்த்தீங்க அப்படின்னா காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டோட்டலாக 32 விதமான பதவிகள், ஒரு 30 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடுதலாக ஒரு 30 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டலாகவே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான எலிஜிபிலிட்டி நீங்கள் அப்ளை பண்ணலாம். அடுத்து ஆசிரியர் காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆகம ஆசிரியர் அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் பதவியின் பேர் அப்படின்றது ஒரு வேக்கண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ கல்வி தகுதி சம்பள விதமாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் உங்களுக்கு கல்வி தகுதி இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து உள்துறை காலி பணியிடங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது அத்தியாயப்பட்டர், அதாவது மலைக்கோயிலில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. அதேமாதிரி அர்ச்சகர் உப கோயிலில் ஒரு 2 வேக்கண்ட் அப்படின்றது கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி தான் வந்து போஸ்டர்ஸ் அப்படின்றது ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாதஸ்வரம் உபகோயில், தவில் வந்து பார்த்தீங்கன்னா உபகோயில், அதேமாதிரி தாளம் உபகோயில் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றுக்குமே போஸ்டர்ஸ் அப்படின்றது ஸ்ப்ளிட் பண்ணியே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம்.
அதுக்கான அந்த அப்ளிகேஷன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கடைசி தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/1/2025க்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அன்று மாலை 5:45 மணிக்குள்ளே. என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். அதை நீங்கள் வெப்சைட்டில் டவுன்லோட் பண்ணிவிட்டு பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை உரிய தகுதி சான்றிதழ்களுடன் நேரடியாகவோ அல்லது தபால் மூலமாகவோ வந்து நீங்கள் அதாவது இந்த டேட்குள்ளே லாஸ்ட் டேட்குள்ளே அனுப்புகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட் டேட்குள்ளே அனுப்பியிருங்க. விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில், பழனி. பின்கோடு வந்து பார்த்தீங்கன்னா 624601 கொடுத்துருக்காங்க, திண்டுக்கல் மாவட்டம். ஸோ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிங்க் அப்புறம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, ரிப்ளை பண்ணுறேன். Okay, thank you.